அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை பயன்படுத்தும் நபர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள். ரூபாய் 1000 வாங்கக்கூடிய மகளிருக்கும் மற்றும் ரூபாய் 6000 வாங்கக்கூடிய நபர்களுக்கும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சூப்பர் குட் நியூஸ், ரேஷன் அட்டை இல்லாதவர்களுக்கு விரைவில் ரூபாய் 6000. தமிழ்நாடு அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதாவது மிக்ஜாம் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ரூபாய் 6000 விரைவில் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். இப்போ ரேஷன் அட்டை இல்லாத நபர்களுக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும். 4 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் டிசம்பர் மாதத்தில் மிக்ஜாம் புயல் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக விரைவில் ரூபாய் 6000 நிவாரண உதவி ரேஷன் அட்டை இல்லாத நபர்களுக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான அனைத்து நபர்களும் கண்டிப்பாக ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்த நபர்களுக்கும் கண்டிப்பாக ரூபாய் 1000 வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் இப்போ தற்போது நிலவரப்படி ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள காரணத்தினால் இப்போ ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்த நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் 5 வகையான ரேஷன் அட்டை இருக்கு. PHH, NPHH, NPHHS மற்றும் NPHHN உள்ளிட்ட 5 வகையான ரேஷன் அட்டை பயன்படுத்தி வராங்க. இந்த 5 வகையான ரேஷன் அட்டையில் 3 வகையான ரேஷன் அட்டைக்கு மட்டும்தான் இந்த ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. அதில் தகுதியான நபர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் அப்படின்னும் மாதம் மாதம் 5ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் கண்டிப்பாக ரூபாய் 1000 வர வைக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட நபர்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.